அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேவ். ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. கேம் சேஞ்சர் டிவி நேயர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 27 நட்சத்திரத்திற்கும் பலாபலன் பார்க்கலாம். வரிசையாக 27 நட்சத்திரத்தையும் மிக சிறப்பாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பரிகாரம், பலாபலன், உங்களுடைய செயல்பாடுகள், வாழ்க்கையினுடைய சூட்சும ரகசியங்கள், கர்மவினை கோயில்னு சொல்லிக்கிட்டே வர வரிசையில கடைசி நட்சத்திரம் காலபுருஷனுக்கு 12ஆம் பாவகத்துல விழக்கூடிய புதனுடைய அதிபதியாக வரக்கூடிய ரேவதி நட்சத்திரம். பிரம்மா, சனி பகவான், அபிமன்யு, சகுனி இவங்கெல்லாம் பிறந்த நட்சத்திரம். குறியீடு அப்படிங்கும் போது மீன் தாங்க. ஏன்னா ஜலராசியில மீனராசியில விழக்கூடிய அமைப்பு. அதனால மத்தளம், பிறப்பு இறப்பு இரண்டையுமே நம்ம கண்காணிக்கக்கூடிய அமைப்புல கஷ்டத்தை பட்டு மேன்மை வர்றது அல்லது மேம்பட்டு கீழே கஷ்டத்துக்கு போறது, இரண்டு விதமான குணங்களும் இரண்டு விதமான வாழ்க்கை தத்துவத்தையும் பயன்பாட்டுக்கு வரக்கூடியவங்க ரேவதி நட்சத்திரம். அப்ப இந்த ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கும் போது லேட்டா திருமணம் ஆகும். நிறைய பேத்துக்கு லவ் மேரேஜ் ஆகும். நிறைய பேத்துக்கு வந்துட்டு உங்களுடைய உறவுகள் வழியில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தந்தை வழி சொத்து கர்மா, அதாவது என்ன ஒரு கஷ்டமாய் இருந்தாலும் அது தந்தை வழியிலிருந்து வரக்கூடிய விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கணும். நீங்க பசு, யானை, குதிரை இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் என்னென்ன தானம் பண்ண முடியுமோ இந்த மாதிரி உயிரினங்களுக்கு நீங்க தான தர்மம் பண்ணிக்கிட்டே வரணும். நடைபாதையாக இருக்க, நடை யாத்திரையாக போகக்கூடியவங்களுக்கு தானம் தர்மம் பண்ணணும். நிறைய வழிபாடெல்லாம் பிற்காலத்துல அப்படிங்கும்போது 40 வயசுக்கு மேல நிறைய கோயில் வழிபாடு போறது, கோயில் சார்ந்து இருக்கிறது, பூஜை புனஸ்காரமா இருக்கிறது, இதெல்லாம் விசேஷமாக நீங்களே மாறிக்குங்க. நிறைய பேத்துக்கு சரியான பேர் அமையாது. உங்களுக்கும் உடல் உபாதைகள் உண்டு. வரக்கூடிய கலத்தர பாவகத்துக்கு உடல் உபாதைகள், ஆப்ரேஷன் இதை மாதிரிலாம் நடக்கும். அப்ப இறைவனுடைய சார்ந்து இறைவனையே நம்ம தஞ்சம் அடைஞ்சு இருக்கிறதா நல்லது. இப்ப 108 திவ்ய தேசங்கள்பாங்க. இவங்களாம் இந்த புதன் நட்சத்திரக்காரங்கெல்லாம் போகணும் அப்படிம்பே. பாசம், பந்தம், இந்த மாதிரி தாய்மை உணர்வு எப்பயுமே உங்ககிட்ட இருக்குங்க. சட்டென்ன கண் கலங்கிறது, எதா இருந்தாலும் ஜலம் வச்சுட்டேன் கண்ணுல அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு மனம் ரொம்ப உங்களுக்கு பக்குவமாவும் இருக்கும். அதே போல மனசு உங்களுக்கு ரொம்ப மென்மையா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லணும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய புத்திசாலி சனம் இருக்கும். அதை எந்த இடத்துல எப்படி காட்டணும், தட்டு தடுமாற்றம் இருக்கும். ஒரு பெண்ணை சார்ந்தே வாழ்வாங்க. அதாவது மனைவி அல்லது தாயை சார்ந்து வாழக்கூடிய அமைப்பு. பலவித முயற்சிகள்ல தோத்து அதுக்கப்புறம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். சோம்பேறித்தனம் இருக்கும், சுறுசுறுப்பு குறைவா இருக்கும். அதே போல 2 பேரும் 3 பேரும் பேரெல்லாம் மாத்தி மாத்தி வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டடியான நேம் வைக்கக்கூடிய அமைப்பு வரும். பெட் நேம் அப்படிம்பாங்களா, அதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். குரு தோஷம் இருக்கும். நிறைய நீங்க வாதியாரோ குருமார்கள்லாம் நீங்க மதிச்சு நடக்கணும். அவங்களுக்கு தானம் தர்மம் கொடுக்கணும். அதே போல வசதியற்ற குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, ஊக்கத்தொகை கொடுக்கறது, நோட்டு பேனா பென்சில் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் உங்களுக்கு கர்ம வினையும் போகும். உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீரும். ஒரு தாய் கிட்ட வளர்றது ஒரு காலம், இப்ப வேற ஒரு பெரியம்மா சித்தி இவங்க கிட்ட வளர்றது, இது மாதிரி வளரக்கூடிய அமைப்புல இந்த கேது தசை வரும். அதனால இந்த மாதிரி பிரிவினைகளை தாய் தந்தையை விட்டு பிரியக்கூடிய அமைப்பு ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தாய்க்கு அடிக்கடி உடல் உபாதைகள் வர்றது, அதே போல தாயுடைய காலை பிடிச்சு விட்டா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அரவணைச்சு போகக்கூடிய சேவை மனப்பான்மையாக நீங்க நடக்கக்கூடிய அமைப்பு நல்ல உயர்வை அந்தஸ்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சக்தி வாய்ந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு எடுக்கணும். அப்பதான் உங்களுக்கு தைரியம் வரும். அப்ப காவல் தெய்வம் வழிபாடு வந்து உங்களுக்கு உடல் வலிமையா கொடுக்கும். எப்பயுமே நீங்க வாழ்க்கையில ஒரு காலகட்டத்துல அரசியல் தொடர்பு, அரசு சம்பந்தமான தொடர்பு கண்டிப்பா சந்திப்பீங்க. அதுல ஒரு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கலாம், ஆனா கொஞ்ச காலகட்டங்கள் தான் அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்கணும். இந்த மூன்றாம் பிறை வழிபாடு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பௌர்ணமி வழிபாடும் நல்லா இருக்கும். ஜீவ சமாதியாக அடைந்த ஸ்ரீ ராகவேந்திரர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒரு அந்தஸ்தை கொடுக்கும், ஒரு மன அமைதியை கொடுக்கும். தியானம் எடுக்கணும், நிறைய நீங்க தியானம் எடுக்கணும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மன உளைச்சல்கள் அதிகமாவே இருக்கும். தேவையில்லாத கற்பனை, தேவையில்லாத சஞ்சலம் படுவீங்க. திடீர்னு கோபம் வரும், இல்லாட்டி திடீர்னு அமைதியாவே இருப்பீங்க. இந்த மாதிரி மாறி மாறி இருக்கக்கூடிய அமைப்பு. முக தேஜஸ் இருக்கும், திரித்த முகமா இருப்பீங்க. எதையுமே ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அதை சில தடங்கல்கள், சூழ்நிலைகள், ஒரு சூழ்நிலை விஷயத்துல நீங்க மாட்டி தவிச்சு அப்புறமே மேல வரக்கூடிய அமைப்பு. வெளிநாடு வெளியூர் அதர்பாச பேசக்கூடியவங்களா உங்களுக்கு உதவுவாங்க. நல்ல நட்பு வட்டாரங்கள் அமையும். சிலருக்கு ஏமாற்றமும் உண்டு, காதல் தோல்வியும் உண்டு. கண் நோய், பல் நோய், இது மாதிரி அஜீரண கோளாறு அடிக்கடி வந்து போகும். வயிறு சம்பந்தமான பிரச்சனை நிறைய வர்றது வந்து ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்காக தான் இருக்கும். அதே போல சில காலகட்டத்துல வந்து நீங்க எதுலையாவது ஒரு ஈடுபாடாக இருப்பீங்க. இதுதான் எனக்கு பிடிக்கும், இதான, அதுல இருந்து வேண்டான்னு தூக்கி எறிஞ்சு வரக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இருக்கும். ஆங்கில மருத்துவம் அலோபதி வேண்டாம், சித்தா ஆயுர்வேதிக் இது மாதிரி மாத்திரை மருந்து எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. இயற்கையோட நீங்க ஒன்றி போறதுதான் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கொடுக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு நல்லா இருக்கும். ஆனா நேரடியாக போய் அதை வழிபாடு இருக்கக்கூடாது. அதுக்கு முறையான வழிபாட்டு முறைகள் இருக்கு. நீங்க போன் பண்ணி கேளுங்க. உடன் பிறந்தவர்களுடைய சொத்துக்கள்லையோ உடன் பிறந்தவர்களுடைய பிரச்சனையிலையோ சில காலம் அவங்க கிட்ட பேசாம இருக்கிறது, உடன் பிறந்தவங்க கிட்ட வந்து சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய அமைப்பு கொடுக்கும். மனநலம் பாதிக்கப்பட்டவங்க உங்க ஃபேமிலியில யாராவது இருப்பாங்க. உடல் ஊனமுற்றவங்க யாராவது வந்து சொந்த பந்த நெருங்கிய ரத்த உறவுகள்ல இருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சமூக சேவை அப்படிங்கிற இயற்கையில உங்களுக்கு இரக்க குணம் நிறைய இருக்குங்க ரேவதி நட்சத்திரக்காரங்க. அதே போல சமரசமா போகணும் அப்படின்னா உங்களை கூட்டிட்டு போனா சமாதானம் படுத்தி கூட்டிட்டு வந்துருவீங்க. வியாபாரம் செய்யறதுலயும் சரி, தொழில் செய்யறதுலயும் சரி, ஒரு பிசினஸ்லயும் சரி, உங்களை வந்து நீங்க உங்களை வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பை தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எப்பயுமே உங்களுக்கு திஷ்டி நிறைய இருக்கும். கண் திஷ்டி பட்டுருச்சா அப்படிம்பாங்க. அடிக்கடி ஏதாவது காலு குடையுது, உடம்பு இதாகுது, நிறைய வந்து இதாகுது, உடம்பு வந்து அசதி கொடுக்குது அப்படிம்பீங்க. நீங்க வந்து பெண்களா இருந்தா வெற்றிலை பாக்கு போடுங்க, அது வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அதே போல நீங்க அந்த திஷ்டிங்கிற விஷயத்துக்கு என்னென்ன தோஷம் நிவர்த்தி பண்ணிக்கணுமோ அதை கண்டிப்பா திஷ்டியை கழிச்சுக்கணும் ரேவதி நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்க தசாபுத்தி வச்சு கூட நம்ம அந்த திஷ்டி கழிச்சுக்கலாம். ஃபோன் பண்ணி கேளுங்க. மாகாளி, உக்ரகாளி, இது மாதிரி காவல் தெய்வம், காளியம்மன் வழிபாடெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு உங்களுக்கு டக்குன்னு ஒரு விஷயத்த வழிபாடு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு எடுங்க. உங்களுடைய குரு தோஷம் நீங்க தொழிலுக்கு நல்லா இருக்கும். அந்த நாழி கிணறு கடல் எல்லாம் போய் குளிச்சுட்டு அபிஷேகத்துக்கு முருகனுக்கு வழிபாடுக்கு கொடுத்துட்டு வாங்க. வியாழக்கிழமை போயிட்டு வாங்க, நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை பழனிக்கு போங்க. தைரியம், நோய் சம்பந்தமான பிரச்சனைகள், மன தெளிவை கொடுக்கறதுக்கு பழனிக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் வருஷம் வருஷம் நீங்க இது பண்ண டாக்குமெண்ட், வேலை பார்க்குற இடத்துல ஒப்பந்தம் பண்றது, எந்த ஒரு விஷயம் வந்து கையெழுத்து பிரச்சனையில இருந்து ஒரு சிக்கல்ல மாட்டுவீங்க. பத்திரம் பாண்டு இந்த மாதிரி விஷயத்துல இருந்து மாட்டுவீங்க. பெண்களிடம் பல விஷயங்களை மாட்டி வெளியே வருவீங்க. அதை வந்து உங்களுக்கு லேடிஸே உங்களுக்கு சில பகையாதான் எதிரியா வரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஏன்னா போட்டி பொறாமை அப்படிங்கிறது உங்களுக்கு சட்டுன்னு உங்களை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்படி உயர்ந்துட்டாங்களே, இந்த அளவுக்கு வந்துட்டாங்களேன்னு ஒரு பொறாமை குணத்துல உங்களை காலவாரி விடுறதுக்கு தான் பார்ப்பாங்க. உணவு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். யானை படம், யானையுடைய உருவங்கள், யானைக்கு உணவு அளிக்கிறது, இதெல்லாம் உங்களோட குருங்கிற அந்த மீனத்துடைய அதிபதியா இருக்கனால நல்ல உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கும், நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் அப்படிங்கிற. தாம்பரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய திருநீற்று, அதாவது எந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து இப்ப இந்த நீர் சம்பந்தமான இதெல்லாம் நீங்க எடுக்கிறது, குளம், ஏரி, ஆறு, இந்த மாதிரி கோயில் இருக்கிற வழிபாடு எடுக்கிறது, ஜீவசமாதி வழிபாடு எடுக்கிறது, கண்டிப்பா நீங்க இந்த வெட்டி வேரை வந்து நீர்ல போட்டு தாமரை பாத்திரத்துல அந்த தாமரை பாத்திரத்துல நீரை ஊற்றி வெட்டி வேர் போட்டு வச்சுக்கோங்க. மீன் தொட்டி வளருங்க. ரேவதி நட்சத்திரத்தை இயற்கையோட உங்களோட சாப்பாடு, உங்களுடைய நடவடிக்கை இதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஜென்ம நட்சத்திரத்துல தானம் தர்மம் கண்டிப்பா பண்ணிட்டே வாங்க. ஏன்னா கடைசி நட்சத்திரங்கிறதுனால பாத பூஜை செய்யணும். அதே மாதிரி ராமருடைய பாதம் வச்சு வழிபாடு எடுக்கணும். அயோத்தியா சென்று வரணும். பட்டாபிஷேக படம் வீட்டுல வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து எத்தனை விஷயங்கள் காரியங்கள் உங்களுக்கு சில தடைகளை கொடுக்குதோ அதுக்கு நீங்க இது பண்ணலாம். இப்ப சரி லைட்டா மழை பெஞ்சிட்டு இருக்கு, அந்த மழையில போய் நீங்க கொஞ்சம் நனையலாம். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நீர் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு தெரிஞ்சுங்க. அதே போல வீட்டுக்கு பக்கத்துல பால் பண்ணை, பேக்கரி, அதே போல ஸ்கூலு, இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு பக்கமா இருக்கும். ஒரு 50-100 அடியில இருக்கக்கூடிய விஷயம் இருக்கும். புதன்கிழமை இழுப்பெண்ணையில வீட்டையா இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்க தீபம் ஏத்தி வந்துகிட்டே இருங்க, சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு அந்த தீபம் ஏத்துறது ஒரு நல்ல கஷ்டத்தை, என்னென்ன கஷ்டம் நீங்க நல்ல விஷயத்தை, ஆரோக்கியமான விஷயத்தை கொடுக்கும், செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நாயுருவி வேறும்பாங்க. இதை நீங்க பன்னீர்ல நினைச்சு மஞ்சள் நூலை சுத்தி வியாபார இடத்துல வைங்க. நல்ல ஒரு அமோகமான வருமானத்தை, செல்வத்தை எதிர்பார்க்கலாம். நிறைய சூட்சுமங்கள் இருக்கு. இருந்தாலும் 4 பாதத்துல பிறந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கான கர்ம வினை கோயில் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். கர்மா கோயில் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரேவதி நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்க புதன் ஓரையில தான் போகணும். மார்கழி மாதம் ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கு புதன் ஓரையில உத்திரமேரூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய முருகன் ஸ்தலம் போய் வழிபாடுயிடுங்க. மேப்ல பாத்துக்குங்க. 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கு போகக்கூடிய திருத்துறைப்பூண்டி அப்படிங்கிற கோயிலுக்கு போயிட்டு வரணும். தை மாசம்தான் இது போகணும். தில்லை வளாகம் கோதண்டராமர் சீதாராமர் இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு போய் நீங்க வழிபாடிடுங்க. ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மாசி மாதம் கும்பகோணத்துல இருக்கக்கூடிய ராமசாமி கோயிலுக்கு 3ஆம் பாதம் ரேவதி நட்சத்திரக்காரங்க போயிட்டு வாங்க. சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும். கோயில் ஆகம விதிப்படி என்ன வழிபாட்டு முறையோ அதை எடுத்துட்டு வாங்க. 4ஆம் பாதத்துல பிறந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க பங்குனி மாசம் திருநல்லூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறுமுக பெருமாள் அப்படிங்கிற பெருமாள், அந்த முருகன் வந்து பெருமாள் நாமமா இருக்கார், ஆறுமுகமா இருக்கிறார். சண்முக சுப்பிரமணியர் அப்படிங்கிற ஒரு சுவாமிநாதர், அவரை போய் வழிபாடு எடுங்க. சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்கும். கர்மா கோயில் போயிட்டு வந்தா நம்மளுடைய கர்மவினை கஷ்டம் நீங்கி சகல சம்பத்தையும் ஐஸ்வர்யத்தையும் ஆரோக்கியத்தையும் தரும் அப்படிங்கிறத ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் சொல்லியிருக்கோம். எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல சந்தேகம் இருந்தா கேளுங்க. எல்லாருக்குமே ஜோதிடம் அப்படிங்கிறது நமக்கு திடமான நம்பிக்கையை தரணும். கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்துல என்ன சந்தேகம் இருக்கோ டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பருக்கு ஜாதகத்துடைய முழு பலாபலனை தெரிஞ்சுக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.